Mayiladuthurai அரசு மருத்துவமனைக்கு நவீன வசதிகளுடன் ரத்த சேகரிப்பு வேன் ஸ்ரீ சந்திரசேகர டிரஸ்ட் வழங்கியது. மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு சென்னை ஸ்ரீ சந்திரசேகர டிரஸ்ட் ரூபாய் 42 லட்சம் மதிப்பிலான அதிநவீன வசதிகளுடன் கூடிய நடமாடும் ரத்த சேகரிப்பு வேனை டிரஸ்டி சந்தான கிருஷ்ணன் வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா கொள்ளையூர் கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர் ஆடிட்டர் எஸ் சந்தான கிருஷ்ணன். தற்போது சென்னையில் வசித்து வரும் இவர் தனது வருமானத்தில் பெரும் பகுதியை மருத்துவம், கல்வி, ஆன்மீகம் உள்ளிட்ட நலத்திட்ட பணிகளுக்கு செலவிட்டு வருகின்றார். இந்நிலையில் தனது பூர்வீக மாவட்ட மக்கள் பயன்பெறும் வகையில் பல்வேறு நலத்திட்ட பணிகளை செய்து வந்த நிலையில் இன்று ஆடிட்டர் சந்தான கிருஷ்ணன் தனது ஸ்ரீ சந்திரசேகர் டிரஸ்ட் PKF மற்றும் ஆர்கியன் கெமிக்கல்ஸ் மூலம் ரூபாய் 42 லட்சம் மதிப்பீட்டில் 3 கொடையாளர்களிடம் ஒரே நேரத்தில் ரத்தம் சேகரிக்கும் வகையில் அதிநவீன வசதிகளுடன் பிரத்யேகமாக தயார் செய்யப்பட்ட நடமாடும் ரத்த சேகரிப்பு வேனை மயிலாடுதுறை மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு வழங்கினார். மயிலாடுதுறை அரசு தலைமை மருத்துவமனையில் சுகாதார பணிகள் இணை இயக்குநர் பானுமதி தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு DRO மணிமேகலையிடம் ஆடிட்டர் சந்தான கிருஷ்ணன் நடமாடும் ரத்த சேகரிப்பு வேனின் ஆவணங்கள் மற்றும் சாவியை ஒப்படைத்தார். தொடர்ந்து RDO மற்றும் சுகாதார பணிகள் இணை இயக்குநர் இணைந்து சாவி மற்றும் ஆவணங்களை மயிலாடுதுறை அரசு மருத்துவமனை CMO doctor மருதவாணனிடம் முறைப்படி ஒப்படைத்தனர். இந்நிகழ்ச்சியில் கொளையூர் ஸ்ரீதர், டாக்டர் ராஜசேகர், முன்னாள் MLAக்கள் ஆசைமணி, கூத்தாலம் கல்யாணம், இரத்த வங்கி மருத்துவ அலுவலர் டாக்டர் அருண் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.